ஒரு ராஜா ராணி டாஸ்க உலகத்துல எவ்வளவு கேவலமா மொக்கையா மட்டமா பண்ண முடியுமோ அவ்வளவு கேவலமா மொக்கையா மட்டமா பண்ணிருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
அத்தனை பேரும் இந்த ராஜா ராணி டாஸ்க் வரும்போது மகிழ்மதிய மைண்ட்ல வச்சு தேவசேனாவா சாச்சனாவா அவர்கள் நினைச்சாங்களா, பாகுபலியா ராணாவை நினைச்சாங்களா? எக்ஸ்பெக்டேஷன். ஆனா ரியாலிட்டி என்ன தெரியுமா? 23ஆம் புலிகேசிரா கோவை சரளாடா சொத்தமா முடிச்சு விட்டாங்கடா. என்னத்துலதான் ராஜா வந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஓகே இப்ப நான் எதனா பேசணும் அப்படின்றாரு ராஜா. எனக்கு புரியல சார், நீங்க ராஜா தானே, அத ஆமால அப்படின்னு ஆம்சம் மட்டும் தூக்குறாப்புல. இந்த பக்கம் எட்டி பார்த்தா சச்சனா அவர்கள்
<laughs> அண்ணா
புரியல. கிரீடம்னு ஒண்ணு கொண்டு வராங்க. ராஜாவுக்கு நல்லா இருக்கு கிரீடம், ராணிக்கு பித்தளை கடையில வாங்கியிருப்பாங்க போல, ஒரு லைன்ல இருக்கு. எங்க மிஸ் தமிழ்நாடு மிஸ்ஸஸ் தமிழ்நாடுல கூட இவ்வளவு பெருசா கொடுப்பாங்க கோப்பைய கிரீடத்தை. அதுக்கு கூட பட்ஜெட் இல்லாம கஷ்டப்படுற பிக் பாஸ் நான் இப்பதான் பாக்கேன். ராணி பல்லாக்கு ரோஸ்டா இருந்துதான் பாத்திருக்கேன். ஆனா ராஜாக்கு ராணிக்கு ஒரே பல்லாக்குன்னு இந்த ஆத்தங்கரையில ஓட்டுற கட்டுமரம் மாதிரி ஆக்கிட்டாங்க.
கொஞ்சம் ஓப்பன் டைப் அதான்
பல்லாக்குக்கு இருந்த மரியாதையும் போயிடுச்சு. இந்த சிவகுமார் அவர்களை நம்ம பாராட்டி ஆகணும். இந்த மொத்த டாஸ்க்லயும் இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மரா நான் சிவகுமார சொல்லுவேன். ஏன்னா கொடுத்த ரோலை உடனே அவர் செய்யறாரோ இல்லையோ, அவருக்கு என்ன ரோல் கொடுத்திருக்குன்றத எல்லாருக்கும் தெரிய வச்சு எல்லாரையும் சேர்ந்து அவரை செய்ய வச்சுட்டாங்க. ஒரு ஒற்றனுக்கு இருந்த மறுவாரியே போச்சு சிவகுமார் அவர்னால. ஆனா அவரு கான்பிடென்ட், என்ன யாருமே சந்தேகப்படல, டவுட்டே வரல, டவுட்டே வராம இருக்கேன் அப்படின்னு. இல்ல எனக்கு புரியல எப்படி அவ்வளவு பெரிய கான்பிடன்ஸ். தீபக் அவர்களும் ஓரளவுக்கு நல்லா பண்ணாரு. பட் ரொம்ப அந்த ஆண் அராஜகம் தெரிஞ்சாலும் அந்த கேரக்டருக்காக சில வெட்டு இதெல்லாம் பண்ணாரு. ரயான் அவர்களும் சும்மா தலைக்கு ஓரளவுக்கு ஓகே. ஜாக்லின் அவர்கள் வந்து மஞ்சரியை கேட்ட கேள்விகளும் கரெக்டா இருந்துச்சு. நம்ம கேட்ட மக்களுடைய அதே மைண்ட் வாய்ஸ், நீங்க எப்பமா கேப்டனா இருந்தீங்க எல்லாம் பேசுறது நல்லா இருந்துச்சு ஜாக்லின் பேசினது. ஜெஃப்ரி வந்து அது இது அப்படின்னு எல்லாரையும் மென்ஷன் பண்ணாரு. அது வந்து பெண்கள் அன்னைக்கு கோவம் வந்துருச்சு. அதுக்கு சண்டைக்கு போகும்போது விஷால் ஒரு சப்போர்ட்டா ஜெஃப்ரிக்கு நிக்கிற மூமெண்ட் நம்மளால பார்க்க முடியும். இதுதான் இன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகள். இப்ப முக்கியமான நிகழ்வுகளே இவ்வளவு கேவலமா இருக்குன்னா அப்ப என்னன்றதை மக்களை நீங்க முடிவு பண்ணீங்க. நீங்க எபிசோட 1.5 ஹவர் பார்க்கணுமா? மஞ்சரி அவர்கள் இந்த வீட்டுல யார்? டாஸ்க் நடக்கும் போது யாரு, டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போது யாரு, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு, டாஸ்க்ல அவங்க யாரு, இந்த வீட்டுல அவங்க யாரு, அவங்க யாரு? முத்துக்குமரன் வந்து ஒரு பைத்தியக்கார ரோல் நான் பண்றேன்னாரு. ஃபர்ஸ்ட் ஒரு 20 நிமிஷம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அவர் பைத்தியக்காரனாவே இல்ல, நம்மளெல்லாம் பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாரு. சும்மா இறையா அந்த பக்கம் போயா போயா, சும்மா கூட இந்த பக்கம் வந்து கண்டென்ட் கொடுக்குறது ட்ரை பண்ணாதையா, வரலையா, கண்டென்ட் இல்லையா அது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ராஜா ராணி டாஸ்க உலகத்துல எவ்வளவு கேவலமா மொக்கையா மட்டமா பண்ண முடியுமோ அவ்வளவு கேவலமா மொக்கையா மட்டையா மட்டமா பண்ணிருக்காங்க. இது வந்து ராஜா ராணி டாஸ்க் மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
ராணி தேசத்து மேல ராஜா தேசத்துக்கு மேல இருக்கிற கடுப்பு ஈகோ, அதாவது பொதுவா இவங்க பிரிச்சு வைக்கும் போது இருக்கிற ஈகோவை தான் டாஸ்க்லயும் காட்டுறாங்க. ஈகோவிலே இருந்து ஈகோவிலே வாழ்ந்து ஈகோவிலே வளர்ந்து ஈகோவிலாலே சாவ போறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வீட்டை விட்டு வெளில போறாங்க. என்னதான் புடிச்சிருக்கீங்க, என்னதான் உங்க பிரச்சனை, வெற்றியில ஒரு நியாயம் தர்மம் வேணாமாடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கேக்குறாங்க.
அதான்
இன்னொரு பக்கம் இதுதான் உங்களுடைய ராஜதந்திரமா அப்படின்னு இன்னொரு பக்கம் கேக்குறாங்க.
அண்ணே, அண்டை நாட்டுல வந்து
ஆனா மக்கள் என்ன கேக்குறாங்க, இதுதான் உங்க ராஜாராணி டாஸ்கா அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. இப்ப நான் இதுல என்ன எடுத்துக்க,
இது இவ்வளவு தூரம் சொல்றீங்கல்ல, இதுக்கு நம்ம பசங்க ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. இந்த சீசன் 8 லவ்வர்ஸ் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க, அடி உதவுற மாதிரி அண்டை நாட்டினர் உதவ மாட்டாங்க, அதனாலதான் எங்க பசங்க அப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு மீம்ஸ் பார்த்தேன்.
அதாவது எனக்கு ரமணா படத்தோட டைலாக் தானே தேவைப்படுது இந்த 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 எபிசோட பார்க்கும்போது. மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தை, அந்த மாதிரி
Sachana
மன்னிப்பை வச்சே பேசுறாங்கடா டாஸ்க. எது வேணா மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. ஆண்கள் டீம் மன்னிப்பு கேட்கறதே, பெண்கள் மன்னிப்பு கேட்கறதுல ஒரு ஆர்கசம் ஒரு ஒரு சந்தோஷம் ஆகுறாங்க. என்ன இது?
அண்ணா அண்ணா ஷோ வேணா நம்ம 10 மணிக்கு மேல பண்ணலாம்.
ஓ வந்துருச்சு, ஆமா வந்துருச்சு. எனக்கு அவ்வளவு கடுப்பாகுது மக்களே.
10 மணிக்கு மேல பண்றோன்ட்டு வேண்டாம்.
இல்ல நீ யோசிச்சு பாரு, ஒரு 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 ராஜா ராணி டாஸ்க் அந்த அந்த செட்டப்புக்கு அந்த கெட்டப்புக்கு எவ்வளவு வந்து பிக் பாஸ் காரங்க செலவு பண்ணிருப்பாங்க.
அது கூட நிறைய
அவ்வளவு பெரிய பிக் பாஸ்ல பஞ்சு, எலும்புச்சம்பளம், ஸ்பூனு, இந்த மாதிரி பட்ஜெட்டே கம்மியாக கஷ்டப்படுற பிக் பாஸ் ஷோல இவங்களுக்காக கஷ்டப்பட்டு வடபழனியில போய் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு வச்சிருக்கிற எல்லா செட்டையும் ராஜாராணி செட்டப்பையும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க.
வர ப்ரொடியூசர் போலாம் போலாம்.
யோசிச்சு பாரு.
ஆமா அண்ணா, இவ்வளவு பண்ணியும் அவங்களும் அடிச்சுக்கிறாங்க. உள்ள போனா தர்பீஸ்க்கும் அடிச்சுக்கிறானுங்க. ஏன்டா தர்பீஸ்க்கு அடிச்சுக்கிறீங்க நீங்க? என்னடா நீங்க?
ரொம்ப அதாவது 50 நாள் நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது ஆக்சுவலா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சந்தோஷப்படுறதை விட இந்த 1.5 ஹவர் எபிசோட வியூவர்ஷிப்பா நம்ம பாக்குற நாம தான் சந்தோஷப்படுறோம்.
எஸ், இதுல நான் அப்சல்யூட் ஒத்துக்கிறேங்க.
அதையும் அந்த அந்த 1.5 ஹவர் எபிசோட எப்படி எடிட் பண்ணணும்னே தெரியாம எடிட்டரே கன்ஃபியூஸ் பண்ணி அதையே ஒரு ஹாஃப் அன் அவர் டிலே பண்ணி 10 காலுக்கு அமிச்சு 1.5 மணி நேரம் போடுறாங்க. என்ன 1.5 மணி நேரம் 10 காலுக்கு அனுப்பியா? How to I ரிவ்யூடா?
S, correct, கரெக்டா பேசுனீங்க, நியாயமா பேசுனீங்க. நீ ம். ம்.
அப்படி சரி பரவாயில்ல, அப்ப அவ்வளவு கண்டென்ட்டுக்குன்னு உள்ள எட்டி பார்த்தா கண்டென்ட்டே இல்லை. அப்பவும் இவனுங்க குரங்கு மாதிரி அந்த பக்கம் தாண்டி போயிடுறாங்க, அவனுங்க இந்த பக்கம் தாண்டி வராங்க. இதுதான் கேம்ன்றாங்க. இவங்க 4 பேரு அரசவையில கட்டி வச்சிடறாங்க, அவங்கள 4 பேர்ல கட்டி வச்சிடறாங்க. அதுக்கு ஊடால 2 பேர் லவ் வேற பண்றாங்க.
ம்.
2 ராஜ்யம் ஒன்னா சேர்ந்துடும், நாம 2 பேரும் ஒன்னா சேர்ந்துடலாம், நல்லா இருக்குமா உங்க டைலாக்கு உங்க டீலிங் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு மக்களே.
<laughs>
இதுல Bigg Boss Kamal sir voice யோசிச்சு பாருங்களேன். ஐ அம் வாட்சிங். எதை இவங்க 2 பேர் லவ் பண்றதையா
ம்.
சொல்லுங்க மக்களே. நான் ஆல்ரெடி ரஜினா லவ் பண்றதே நேர்ல பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிருக்கேன். இந்த டைம் நீங்க பிக் பாஸ் இந்த மாதிரி லவ் பண்ற சுச்சுவேஷன் எல்லாம் காட்டிங்கன்னா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். ரஜினா வெக்கப்பட்டு பார்த்திருக்கீங்களா, வேதனைப்பட்டு பார்த்திருக்கீங்களா, துக்கப்பட்டு பார்த்திருக்கீங்களா, துயரப்பட்டு பார்த்திருக்கீங்களா? நான் எல்லாத்தையுமே பார்த்தேங்க சிம்லால.
ஏன்னா இத எதுவுமே நான் பண்ணது கிடையாது. எனக்கு எதுவுமே வாச்சதும் கிடையாது.
அப்படியா?
ஆமா.
உன்னை கட் பண்ணி உங்க வெக்கத்தில் முகம் சிவந்த ரஜினா அப்படின்னு ஒரு டேக் ஒண்ணு ஓடிட்டு இருந்துச்சு பாத்தியா?
இல்ல இல்ல, அத பத்தி வேண்டாண்ணே. ஆனா நிறைய பேர் கால் பண்ணி கேக்குறாங்க என்ன ஆச்சுன்னு. நீங்க வேற சும்மா இருங்கண்ணே.
துபாய் மாப்பிள்ளை ரஜினான்ற வேற டேக் லைன் ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஆனா போனதை பத்தி மறுபடியும் மறுபடியும் பேசி புண்படுத்திக்கிட்டு இருக்கீங்க நீங்க மனச.
சரி, ஓகே, அடுத்து வந்து
ஆ, ஆ.
ரஜினி சார் சொல்ற மாதிரி கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
சரி, நீங்க கிடைக்கல விட்டுருங்க.
புரியுதா?
அத மறுபடியும் மறுபடியும் சரி ஆயிருச்சு.
எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச.
நீங்க அதை மறுபடியும் மறுபடியும் பேசி புண்படுத்திக்கிட்டே இருக்கீங்களே டெய்லி ராத்திரி தூக்கம் வர மாட்டேங்கி.
சரி விடு. இப்ப எனக்கு ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் மக்களே எனக்கு புரியல. மஞ்சரி அவர்கள் இந்த வீட்டுல யார்? டாஸ்க் நடக்கும் போது யாரு, டாஸ்க் நடந்துட்டு இருக்கும் போது யாரு, டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரு, டாஸ்க்ல அவங்க யாரு, இந்த வீட்டுல அவங்க யாரு, அவங்க யாரு?
தளபதி.
தலைவலிடா,
<laughs>
சத்தியமா தலைவலிடா. அந்த அம்மாக்கே புரியலடா. கேப்டன்றாங்க, 4 வார்த்தை அழுத்தி கேட்டா நான் படை தளபதின்றாங்க. இப்ப படை தளபதி நான் கேப்டன்றாங்க. சரி, என்னதான் அவங்க பிரச்சனை? பெண்கள், நான் பெண்கள் டீம்ன்றாங்க. டேய், என்னதான் பிரச்சனை மஞ்சரி உங்களுக்கு? மக்களே, மஞ்சரி அவர்கள் எல்லாம் அவருடைய தமிழாக்கத்தை பார்த்து லேடி முத்துக்குமரன் அப்படின்னு வந்தப்ப எல்லாரும் புகழ்ந்துட்டு மஞ்சரி அவர்களை தனியான அடையாளப்படுத்தி மஞ்சரி அவர்கள் டஃப் காம்படிஷன் டு முத்துக்குமரன், மஞ்சரிக்கு தாண்டா கோப்பை வெங்கல கிண்ணம் அப்படின்லாம் முடிவு பண்ணி ஃபயர் விட்ட கூட்டம் இப்ப என்ன நடக்குது தெரியுமா? இதுக்கா போட்டேன், இதுக்கா போட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம் பின்னாடி போய் நிற்கும் போது ஒரு ஆள் எக்ஸ்கியூஸ் மீ, மூச்சு விடுறதுக்கு வழி விடுங்க, யாரு சார் நீங்க?
ம்.
நான் தர்ஷிகா ஆர்மி. அவங்க என்னம்மா நீ இங்க நின்றுருக்கீங்க ஆர்மி ஃபெலோஸ் அப்படின்னா, நல்லாதான் ஆடினாங்க, 2 வாரம் கேப்டனா தான் வந்தாங்க, விஷால் சார் லவ் பண்ணாங்க, விஷால் சார் பின்னாடியே போனாங்க, நாங்க பின்னாடி வந்து நிக்கிறோம் அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
ம். ம். ம்.
ஆனா உண்மைக்குமே ஃபர்ஸ்ட் 2 வாரம் செம்ம ஸ்பிரிட்ண்ணே. முன்னாடி தான் நிப்பாங்க எல்லா இடத்துலயும். நம்ம கூட டஃப் கண்டஸ்டன்ட்னு பேசுவாங்க. இப்ப என்னடான்னா லவ் கண்டஸ்டன்ட் ஆயிட்டாங்க.
என்ன பண்றதுனே தெரியல. ஆனா இந்த மொத்த டாஸ்க்லயும் சவுண்டையே காணாம். சவுண்ட் ரியாக்ஷன் சவுண்ட் தள்ளி ஓட்டாங்க. விஜய் சேதுபதி சார் என்ன வேணா சொல்லட்டும், வீக்கெண்ட்ல அத்தனை 7 கண்டா நான் ரியாக்ஷன் மட்டும் சொல்றேன். சாச்சனா பேசும் போதெல்லாம் சவுண்டுக்கு ஒரு ஜூம் வச்சாரு பாரு கேமராமேன்
ம், ம்.
அப்படின்னாங்க. நல்லா இருந்துச்சு. இது கண்டிப்பா கியூட்டா இருந்துச்சு. இது இரிட்டேட்டிங்காவே இல்ல.
நாளைக்கு கியூட் எடிட் நாளைக்கு போட்டுருவானுங்க. நாளைக்கு ஒரு இதான் கட் பண்ணி தூக்கி போட்டுருவானுங்க நாளைக்கு எடிட்.
அது இன்னைக்கே போட்டாங்க, அதை பார்த்தா நான் சொல்றேன்.
அதுக்கு ம்.
ப்ரொடியூசர் உங்களோட 8 விரலையும் அடக்குங்க, சாரி 10 விரலையும் அடக்குங்க.
சார்
கமெண்ட்ஸ் பொறுமையா போடுறதுக்கு ஒரு நேரம் தருணம் வரும், வெயிட் பண்ணுங்க.
அவரு
ஏன்னா எப்பயாவது ரெகுலராகவே வரான் ஷோக்கு, அதனால அதெல்லாம் நிப்பாட்டுங்க. இதெல்லாம் 9:50க்கு போன் அடிச்சு வரலன்னுவான். அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது.
அப்படி இல்ல, வேலைப்பளு, அதனால தான் விடுப்பு எடுக்க வேண்டிய ஒரு
என்கிட்ட வேலை பண்ணி இப்பதான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்லுவான். ஆபீஸ்ல போன் அடிச்சு உடம்பு ஜல்லன்னுவான். இதுல எதிராக உண்மைன்னு கேட்டா அது யாருக்குமே பதில் தெரியாது.
இரண்டும் இருந்தது. வேலைப்பளு இருந்ததுனாலதான் உடம்பு சரியில்லாமல் போனது. அதனாலதான் விடுப்பு கேட்டேன். அதைத்தான்
காரணத்தை ஒரு இடத்தில் ஒரு மாதிரி சொல்லவும், 2 இடத்தில் 2 மாதிரி சொன்னால் மாட்டிக்கொள்வது நீதான் மகனே, நாங்கள் கிடையாது.
புரிகிறது.
பாத்துக்கோ.
மன்னிச்சு.
இதை சோழ செய்வது எதிர்பார்த்திருக்க மாட்டேன்.
எல்லாமே அததானே பண்றீங்க நீங்க. ஓகே வரலாம்.
ஓகே சரி, ஓகே. சோ இதை நான் ஃபுல்லா இந்த டாஸ்கை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி இது நடந்துச்சு அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொன்னா மக்களிடம் வந்து போதும் பொத்திக்கிட்டு போங்க அப்படின்னு சாச்சனா மாதிரி சொல்லிடுவான்.
அதாவது இது வந்து ஒரு நல்ல அரசாங்கம் கிடையாது. இப்படி வார்த்தைகள் வர்றது.
அது ஒண்ணுதானா ராஜா பேசுனது? இங்கிதம் அந்த வார்த்தையை தானே அந்த மொத்த 3 நாள்ல ராஜா பேசுனாரு. ராணியுடன் இங்கிதம் சரியே இல்லை, சரியாக இல்லை. இது எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுதா?
ராஜா என்றால் அப்படித்தான் இருக்க வேண்டும். அவரது பொறுப்பு மற்றவர்களை வேலை வாங்குவதுதான் தவிர அவர் பேசுவது கிடையாது. மற்றவர்களை பேச வைப்பது நாட்டை செழிப்பாக வைப்பது.
ஆனா ஒண்ணுடா தம்பி, அத்தனை பேரும் இந்த ராஜராணி டாஸ்க் வரும்போது மகிழ்மதிய மைண்ட்ல வச்சு தேவசேனாவா சாச்சனாவா அவர்கள் நினைச்சாங்களா? பாகுபலியா ராணாவை நினைச்சாங்களா? எக்ஸ்பெக்டேஷன்ரா. ஆனா ரியாலிட்டி என்ன தெரியுமா? 23ஆம் புலிகேசிரா கோவை சரளாடா
<laughs>
சொத்தமா முடிச்சு விட்டாங்களா.
ஆமாம், அப்படித்தான் இருந்தது.
என்னத்துலதான் ராஜா வந்து நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, ஓகே இப்ப நான் எதான பேசணும் அப்படின்றாரு ராஜா. எனக்கு புரியல சார், நீங்க ராஜா தானே? அத ஆமால அப்படின்னு ஆம்சம் மட்டும் தூக்குறாப்ல. இந்த பக்கம் எட்டி பார்த்தா சச்சனா அவர்கள்
<laughs> ஆனா ஆனா எனக்கு ஒண்ணு என்ன, ராணி இடுப்புல தூக்கி வச்சுட்டு போனாங்க தெரியுமா?
புரியல புரியல,
அதான் ராணி இடுப்புல தூக்கிட்டு வச்சுட்டு போனதை இங்கதானே பாக்குறேன் நானு.
என்னம்மா எப்படிதான் இருந்துச்சு பத்தியா? நாங்க சிக்ஸ் பேக்கா ஒரு கண்டஸ்டன்ட் நாங்க ஸ்டார்ட் பண்ணி அமிச்சா நீங்க ஃபேமிலி மேனா ஒரு மடியில உட்கார வச்சு கூட்டு வரீங்க.
ஏய் அது ராணிடா.
என்ன இந்த ஆணி என்ன ராணிய வாணின்னு கூட்டு வந்துட்டாங்களா? ஏன் மீரா இது?
எமிர்ரா இது? என்ன ரொம்ப மஸ்ட்ண்ணே. ராணி ராணி எனக்கு அந்த அந்த சீன்ல எப்படின்னு தெரியுமா? இந்த வடிவேல் காமெடி ஒண்ணு வரும் தெரியுமாண்ணே? அப்பா இந்த கடையில பொருள் எல்லாம் கேவலமா இருக்கு, உனக்கு வேற கடை வாங்கி தரேன் அப்படின்ட்டு தூக்கிட்டு போவார் தெரியுமா? அந்த மாதிரி இருந்துச்சு பாக்குறதுக்கு.
எனக்கு புரியல மக்களே, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றாங்க. கிரீடம்னு ஒண்ணு கொண்டு வராங்க. ராஜாவுக்கு நல்லா இருக்கு கிரீடம், ராணிக்கு பித்தளை கடையில வாங்கியிருப்பாங்க போல, ஒரு லைன்ல இருக்கு. எங்க மிஸ் தமிழ்நாடு மிஸ்ஸஸ் தமிழ்நாடுல கூட இவ்வளவு பெருசா கொடுப்பாங்க கோப்பைய கிரீடத்தை. அதுக்கு கூட பட்ஜெட் இல்லாம கஷ்டப்படுற பிக் பாஸ் நான் இப்பதான் பாக்குறேன்.
மேல் டாமினேஷன்.
ஈகோவா பிக் பாஸுக்கும்?
அப்படித்தானும் வெளியில பேசிக்கிறாங்க.
ஒருவேளை அதனாலதான் பிக் பாஸ் மென்னா வச்சிருக்காங்களோ, உமன் வைக்கலையோ, அந்த ஈக்குவாலிட்டியை காட்டலையோ.
பாத்தீங்களா, பிக் உமன் இல்ல, பிக் பாஸ் மட்டும் தான் இருக்கிறாரு.
இருக்கு, ஒருவேளை இருக்குமோ?
இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ
இப்படியே பேசிட்டு விஜய் டிவில உனக்கு இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க, பாத்துக்கோ.
ஐயோ, அப்படிலாம் இப்படிலாம் வெளியில பேசுறாங்க. ஆனா நான் அப்படி பேசுறது இல்ல. எனக்கு சேனல் மேல ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு. அவங்க அப்படி பயாசா இருக்க மாட்டாங்க.
அதாவது மஞ்சரி வந்து கேரக்டரை ஷிஃப்ட் பண்றாங்களோ இல்லையோ, உன் வார்த்தையை நீ ஷிஃப்ட் பண்ற பாத்தியா ரஜரா?
<laughs>
அருமடா, போலாம் போலாம்.
சார் நீங்க படம் நடிக்க போயிட்டீங்க சார். நான் அடுத்து அட்லீஸ்ட் அங்கேயாச்சும் போலாம்.
கூப்பிட்டுருக்காங்க, நடிக்கு வரலன்னா வீட்டுக்கு வந்துருவாங்க. அதெல்லாம் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது. எனக்கு நடிக்க தெரியாதுங்க,
நான் எனக்கு சொல்லி தரலங்க எங்க அப்பா. அது இது இது அப்படித்தான்.
அந்த மாதிரி ஆயிரும். சரி, இப்ப இந்த இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆனா இல்ல.
இந்த சிவகுமார் அவர்களை நம்ம பாராட்டி ஆகணும். இந்த மொத்த டாஸ்க்லயும் the best பெர்ஃபார்மரா நான் சிவகுமார சொல்லுவேன். ஏன்னா கொடுத்த ரோலை உடனே அவர் செய்யறாரோ இல்லையோ, அவருக்கு என்ன ரோல் கொடுத்திருக்குன்றத எல்லாருக்கும் தெரிய வச்சு எல்லாரையும் சேர்ந்து அவரை செய்ய வச்சுட்டாங்க. சார் நான் ஒட்டுறேன் சார், சார் நான் ஒட்டுறேன் சார், அவரை தான் ஒத்துக்கல, மத்தபடி எல்லாத்தையுமே பாக்குறாங்க. 2 நாளா ஓ நியூஸ் சொல்றியா, சொல்லு சொல்லு அப்படின்னு திரும்பிக்கிறாங்க. புரியல, ஒரு ஒற்றனுக்கு இருந்த மறுவாரியே போச்சு சிவகுமார் அவர்னால. ஆனா அவரு கான்பிடென்ட், என்ன யாருமே சந்தேகப்படல, டவுட்டே வரல, டவுட்டே வராம இருக்கு அப்படின்னு.
இல்ல எனக்கு புரியல, எப்படி அவ்வளவு பெரிய கான்பிடன்ஸ்
அதுதான். அதான் நான் தான் ஒற்றன், வண்டி கட்டும் வேடத்தில் வந்துள்ளேன். ஓ அடே ஒற்றா, உன்னது அறிவும் சிந்தனையும் அப்படியே என்னை போன்றே உள்ளது.
அப்படின்றாங்க. இந்த மாதிரி விஷயமும் நடக்குதுடா தம்பி. இதுல நடுவுல வந்து புதுசா இன்ட்ரடியூஸ் பண்றாங்க ஒரு ப்ராப்பர்ட்டி. நேற்று நைட்டு தான் கொத்தனார வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு கார்பெண்டரை கூப்பிட்டு இறக்கிட்டாங்க. கார்பெண்டரை வச்சு 4 குச்சியை வச்சு ஒரு பல்லாக்க ரெடி பண்றாங்க.
ஆமா.
பாத்தியா, ராஜா பல்லாக்கு அப்படி இருந்து பாத்திருக்கேன், ராணி பல்லாக்கு ரோஸ்டா இருந்து தான் பாத்திருக்கேன். ஆனா ராஜாக்கு ராணிக்கு ஒரே பல்லாக்குன்னு இந்த ஆத்தங்கரையில ஓட்டுற கட்டுமரம் மாதிரி ஆக்கிட்டாங்க.
கொஞ்சம் ஓப்பன் டைப் அதான் கொஞ்சம் அண்ணே, அதான் கொஞ்சம் ஓப்பன் டைப் ராணியா இருப்பாங்க.
பல்லாக்குக்கு இருந்த மரியாதையும் போயிடுச்சு.
நல்லா ஓப்பனா.
அதுதான் மறுபடியும் சொல்றேன், நீ நிறைய அந்த இன்ஸ்டாகிராமையும் ஃபேஸ்புக்கையும் பார்த்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்க. ஓப்பன் ரிலேஷன்ஷிப் வேற, ஓப்பன் பல்லாக்கு வேற, புரிஞ்சுக்கோ வித்தியாசம்.
அது சரி. ஆனா க்ளோஸ்டா இருந்தா மக்களோட கஷ்டங்களை பார்க்க முடியாது. ஓப்பனா இருந்தா மக்களோட கஷ்டங்களை பார்க்கலாம். அதனால மக்களோட கஷ்டங்களை தீர்க்கலாம். அதனால
ஏய், அந்த மக்களோட கஷ்டங்கள் என்ன, மக்கள்கள்லாம் இஷ்டங்கள்ல இருக்காங்க, இஷ்டத்துக்கு இருக்காங்க. இவனுங்க இந்த பக்கம் போறாங்க, அவனுங்க அந்த பக்கம் போறாங்க, இந்த பக்கம் ஏதோ எடுக்கிறாங்க, அந்த பக்கம் போய் ஏதோ எடுக்கிறாங்க. முத்துக்குமரன் வந்து ஒரு பைத்தியக்கார ரோல் நான் பண்றேன்னாரு. ஃபர்ஸ்ட் ஒரு 20 நிமிஷம் பண்ணாரு, அதுக்கப்புறம் அவர் பைத்தியக்காரனாவே இல்ல, நம்மளெல்லாம் பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாரு. சும்மா இரையா அந்த பக்கம் போயா போயா, சும்மா கூட இந்த பக்கம் வந்து ஏதோ கண்டென்ட் கொடுக்குறேன்னு ட்ரை பண்ணாதயா, வரலையா அவன் கண்டென்ட் இல்லையா அது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மொத்த டாஸ்க்லயும் அருமையா பண்ணாங்க அப்படின்னா யாரா இருக்கும்?
முத்து வந்து பார்க்க அடாவடி.
ஒரு ஆளை சொல்றேன்.
ஆனா இது நம்ம புக்கு அக்கா ஆனந்தி, ஆர்ஜி ஆனந்தி. அவங்க பேசுனதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா நல்லா பேசுனாங்க. தமிழ் நயம்பட பேசுனது அந்த கேரக்டருக்கு ஒப்புன மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
ஓகே, எனக்கு கேட்டீங்கன்னா பவித்ரா ஜனனி அவர்களை சொல்லுவேன்.
ம், ம், ம்.
அந்த அந்த வயதான மூதாட்டியா ஃபுல்லாவே அந்த 3 நாள் அதை குனிஞ்சு அந்த மாதிரி வந்து ஒரு கேரக்டர் ஆகும்போது நல்லா இருந்துச்சு.
ஆமா, குனிஞ்சுக்கிட்டு. ம்,
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, நான் ஆல்ரெடி அவங்கள பத்தி சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த சவுத் கொரியாக்கு இந்த கே பாப்பை தேடி போய்
அத ஏன் ஞாபகப்படுத்துறீங்க?
அந்த அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு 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 முதுகு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரெண்டு என்ன பண்றாங்க, நீங்க எனக்கு போன் அடிச்சு பேசுறாங்க,
ம்.
ஜோ நீங்க முடிஞ்சா கொஞ்சம் பிக் பாஸ்ல சொல்லி பவித்ரா ஜனனி அப்படி நடக்க வேணாம்னு சொல்லுங்க, எனக்கு வந்த முதுகு வலி அவங்களுக்கு வந்துட போகுது, இது எனக்கு புரியல, ஏகமா என்ன பார்த்து சொல்ற அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா அந்த ரோலை டெடிகேஷனா பண்ணாங்க.
ஆமாண்ணே. கண்டிப்பாண்ணே. ஆமா.
நல்லா பண்ணாங்க, அருமையா பண்ணாங்க.
நான் ஒத்துக்கிறேன். நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பாக்குறதுக்கு அந்த ஒரு அந்த அந்த ஒரு கேரக்டர் மட்டும் துண்டா தெரிஞ்சுச்சு. பிளஸ் அந்த எப்ப கேரக்டர் விட்டு வெளியிலயும் வரல. நல்லா அதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாப்ல.
ஆமா, தீபக் அவர்களும் ஓரளவுக்கு நல்லா பண்ணாரு. பட் ரொம்ப அந்த ஆண் அராஜகம் தெரிஞ்சாலும் அந்த கேரக்டருக்காக சில வெட்டு இதெல்லாம் பண்ணாரு. ரயான் அவர்களும் சும்மா தலைக்கு ஓரளவுக்கு ஓகே.
ம்.
மத்த கேரக்டர்ஸ் எல்லாம் சொல்றபடியே இல்லை. அதெல்லாம் ஏன் இருந்தாங்கன்னே தெரியல.
ம்.
நான் ஊன்ற புரியல.
இல்ல அப்படித்தான் இருந்துச்சு.
இதுக்கு நடுவுல வந்து இந்த படிக்கட்டுக்கு 4 டாஸ்க் வைக்கிறாங்க. பஞ்சு எவ்வளவு இருக்கும், நேரம் எவ்வளவு இருக்கும்,
ம்.
அதே மாதிரி மக்களுக்கு எவ்வளவு பொறுமை இருக்கும், மக்களுக்கு எவ்வளவு சூடு சொரணம் இருக்கும் அந்த ஷோவை பாக்குறதுக்கு.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் பிக் பாஸ் வந்து யோசிச்சாங்கன்னா நல்லா இருக்கும், ஸோ இன்ட்ரெஸ்டிங்கா போகும் அப்படின்ட்டு ரஜினா ஃபீல் பண்றாங்க.
ம். நான்
இப்போதைக்கு விஜய் டிவி பாக்குறவங்களுக்கு.
ஏன்னா அது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ண்ணே. நம்ம அவங்கள பத்தி பேசலாமே. டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார் இந்த மூவி ரொம்ப லேட்டா இது பண்றாங்கண்ணே. விஜய் டிவில கரெக்டா போட்டுறாங்களா டெலிவிஷன்ல. டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல போட மாட்டேங்கிறாங்களாம்.
ஆனா நடுவுல 10 நிமிஷம் ஆடு போடுறாங்களே, பேசு.
அதான். ஆமா, அவங்க சம்பாதிக்கணும்ல. இப்ப நம்ம நம்ம இத வச்சிருக்கிறோம். அவங்க அதே மாதிரி சம்பாதிக்கணும்ல.
கங்க்ராஸ் ஜோப்ரோ, ரஜினா துப்பாக்கியை பிடிக்கிற டைம் ரொம்ப சீக்கிரமா வரப்போகுது. புரியல, ஆள் செட் பண்ணிட்டியா என்ன?
இல்ல நான் எங்க எதுக்கு நான் எதுக்கு ஜி துப்பாக்கி பிடிக்கணும்? என்னாச்சு?
தெரியல.
என்னைய மாட்டி விட்டுட்டு. ஆமா. ஆனா ஆனா
சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்க. இப்ப இந்த சச்சனா அவர்கள் வந்து பொத்தி கொள்ளுங்கள் சொன்ன விதத்தை நீ எப்படி பாக்குற? எந்த ராணி அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கற?
இல்லங்க. ராணி அப்படி சொல்ல மாட்டாங்கண்ணே. ராணி வந்து பொத்திக் கொள்ளுங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. சற்று அமைதியாக அமைதி காக்கவும், அமைதியாக இருக்கவும், சலசலப்பு வேண்டாம், சபையினருக்கு என்ன தேவை என்பதை சரியான முறையில் சொல்லவும் அப்படின்னு இந்த மாதிரி தான் நான் ராணி வேஷம் போட்ட காஜல் அகர்வாலா இருக்கட்டும், அனுஷ்காவா இருக்கட்டும், இவங்க சொல்லி நான் பார்த்திருக்கிறேன். ஆமா, காஜல் அகர்வால் மாவீரன், அனுஷ்கா பாகுபலி.
யார் ராணி வேஷம் வந்து மனோரமா அவர்கள் கூட தான் போட்டிருக்காங்க. ஏன் அவங்க பேர் வரல? நேரா காஜல் அகர்வால் போயிட்டீங்க, அனுஷ்கா போறீங்க, புரியல.
நான் ஏன் இல்லண்ணே, இல்ல நான் ஏன் ஏஜ் சொல்றேன், நீங்க உங்க ஏஜ்.
ஏன் ராஜமாதா சிவகாமி அம்மையார் ரொம்ப
அதான் அண்ணா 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 நான் அதானே நான் என் ஏஜ் கிரஷ் சொல்றேன்.
ஐயோ பொசுக்குன்னு அவங்க பேர் வரலையே, ரம்யா கிருஷ்ணன் அவர்கள்.
நீங்க உங்க ஏஜ் சொல்றீங்க நீங்க.
ஓ, அப்ப அனுஷ்காவுக்கும் உனக்கு ஒரே ஏஜ்.
இல்ல அந்த டயத்துல பார்த்தோன்னா கிரஷ் ஆனிச்சு.
இல்ல இல்ல அதானே, இல்ல அதானே ஒத்துக்கலாம்.
இல்ல கிரஷ் ஆனுச்சு, கிரஷ் ஆனுச்சு. ஏன்னா அழக ரசிக்கிறதுக்கு வயசு முக்கியமான. நான் அழக ரசிப்பேன் நானு.
ஆனா நியூஸ் கிளிப்ஸ்
என்ன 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 ஷாக் ஆகுறீங்க? ஷாக் ஆகுறீங்க.
NewsGlitz owner ரெஜினான்னு ஒரு ஐடி வருது.
அண்ணே, அண்ணே என்ன சொல்றீங்க? ஐயா ஐயா ப்ரொடியூசர் எக்காரணத்தை கொண்டு மேல டிஸ்பிளே பண்ணாதீங்க. தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு சொல்றேன், அது மேல வரக்கூடாது. இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம். பிளீஸ். நீ வேலை யோ, யாரையும் அந்த ஐடி கிரியேட் பண்றீங்க? கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கய்யா, முடியலையா என்னால. ஏன் இப்படி பண்றீங்க? அண்ணே சொல்லலாண்ணே, இந்த அது போலானே, சாச்சனா இஷ்யூ போலானே, வாங்கினே பொத்துங்கல் அந்த இது போலானே, வாங்கினேன்.
சரி, புத்தகங்கள்ல ஒண்ணுமே இல்லாத தம்பி, அது வந்து ஒரு இங்கிதமற்ற செயல். அதை வந்து விஜய் சேதுபதி சார் எதுவும் கண்டுக்க மாட்டார். ஏன்னா அவங்க மகாராணி,
இங்க பாருங்க, அங்க அவருக்கு மகாராணி இருக்கலாம், பட் இங்க கண்டஸ்டன்ட்
இங்கே சோனி மகாராணி தானே கொடுத்தாங்க, அதுக்குதான்.
சரி, மகாராணி பொறுப்பை என்ன என்ன என்னண்ணே இது?
அவ்வளவுதான்
அப்ப கரெக்டா அது சொல்லணும். சரி, இன்னைக்கு
டாஸ்க். சொல்லு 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 சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அது இல்லைன்னா மகாராணியா இருந்தாலுமே கரெக்டான வார்த்தைகளை உபயோகிக்க வேண்டும். அந்த பொறுப்பை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்க வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும் அல்லவா?
இப்ப ஜெஃப்ரிக்கு என்னப்பா கேரக்டர் அந்த வீட்டுல?
ஜெஃப்ரி வந்து அவரு ஒரு, ஆமா, அவருக்கு தோப்பு கரணம் கொடுத்தாங்க, 100 தோப்பு கரணம் நேத்து.
பணியாளர் அதுவே ஒரு பிரச்சனையாச்சு. சச்சனா அவர்கள் கொடுத்தது வந்து தவறு அப்படின்றது தப்பு தான் இருந்தாலும் நான் பண்ணேன் அப்படின்னு சச்சனா ஒரு பஞ்சாயத்து பண்ணாங்க.
ஆமா ஆமா.
சரி, அது சொன்னதுனால இன்னும் ஹர்ட் ஆயிடுச்சு, நான் வேணா தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதையும் ஜெஃப்ரிக்கு ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க. ஜாக்லின் அவர்கள் வந்து மஞ்சரியை கேட்ட கேள்விகளும் கரெக்டா இருந்துச்சு. நம்ம கேட்ட மக்களுடைய அதே மைண்ட் வாய்ஸ், நீங்க எப்பமா கேப்டனா இருந்தீங்க எல்லாமே இருந்தா நல்லா இருந்துச்சு ஜாக்லின் பேசினது.
ம்
ஜெஃப்ரி வந்து அது இது அப்படின்னு எல்லாரையும் மென்ஷன் பண்ணாரு. அது வந்து பெண்கள் அன்னைக்கு கோவம் வந்துருச்சு.
ம்
அதுக்கு ஒரு சண்டைக்கு போகும்போது விஷால் ஒரு சப்போர்ட்டா ஜெஃப்ரிக்கு நிக்கிற மூமெண்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் ம்
இதுதான் இன்னைக்கு நடந்த முக்கியமான நிகழ்வுகள். இப்ப முக்கியமான நிகழ்வுகளே இவ்வளவு கேவலமா இருக்குன்னா அப்ப என்னன்றதை மக்களை நீங்க முடிவு பண்ணீங்க.
ம்.
நீங்க எபிசோட 1.5 ஹவர் பார்க்கணுமா?
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.